ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் உங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் 1 வெள்ளிக்கிழமை. சிரத்தையும் இடைவிடாத முயற்சியும் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும். இது வள்ளுவ பெருந்தகையின் 616வது குறள். ஒருவருடைய முயற்சி செல்வத்தை சேர்க்கும், முயற்சி இன்மை வறுமையை வலிந்து அழைக்கும். எந்த காரியத்திலும் வெற்றி பெற வேண்டுமானால் இடைவிடாது முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி நம்முடையது. முயற்சியை பொறுத்தே வெற்றியின் அளவு நிர்ணயிக்கப்படுகிறது. இறைவன் எப்போதும் எல்லாமாக எங்கும் நிறைந்திருக்கும் கருணா மூர்த்தி. கடவுளின் கருணையை பற்றி ஒருவர் கவலைப்பட வேண்டாம், அது அவருடைய வேலை. நம்முடைய வேலை என்ன என்றால் முயற்சி செய்வது, இடைவிடாது தொடர்ந்து சிரத்தையுடன் முயற்சி செய்து கொண்டே இருப்பது. செய்கின்ற வேலையை ஏனோ தானோ என்று கடனுக்காக செய்யப்படுவது அல்ல. எந்த வேலையாயினும் இறைவனை தொழுவதாயினும் பற்றற்று முழு அர்ப்பணிப்போடு செய்வதே ஒரு காரியத்தை சிரத்தையுடன் செய்வது எனப்படும். சிரத்தை இடைவிடாத முயற்சி இரண்டும் வெற்றிக்கான இரு கண்கள். வேலையை செய்வது மட்டுமே நம் பொறுப்பு. அதில் பலனை எதிர்பார்க்கக்கூடாது. நம்முடைய அந்த எதிர்பார்ப்பு எதிர்மறையான பலன்களை கொண்டு சேர்த்துவிடும். பகவான் கிருஷ்ணர் பகவத் கீதையில் பயன் கருதாது பணி செய் என்று கர்மயோகத்தின் சாரமாக உபதேசிக்கிறார். பயன் கருதாது நம் வேலையை செய்வதே நிஷ்காமிய கர்மம் எனப்படும். நிஷ்காமிய கர்மம் இறைவனுக்காற்றும் திருத்தொண்டாகும். பகவான் ரமண மகரிஷி வினையின் பயன் சித்த சுத்தி செய்விக்கும் என்று உபதேச உந்தியார் பாடலில் கூறுகிறார். கருத்தனுக்காக்கும் நிற்காமிய கண்மம் கருத்தை திருத்தி அஃது உந்தி பெற கதிவழி காண்பிக்கும் உந்தி பெற. நாம் செய்யும் எல்லா காரியமுமே இறைவனுக்கு உரியவையே. எந்த பயனையும் எதிர்பாராமல் செய்யப்படும் இறை தொண்டு ஒருவருடைய சித்தத்தை சுத்தம் செய்து இறைவனை அடைய வழியை காட்டும். பகவான் ரமணர் சாதகன் ஒருவன் இடைவிடாது முயற்சி செய்ய வேண்டும். அதற்கான காலம் வரும்போது எப்பொழுதும் உள்ள இறைவன் அருள் நம்மால் உணரப்படும் என்று அறிவுறுத்துகிறார். நாம் எதிர்பார்த்த பலன் கிடைக்கவில்லையே என்று ஒரு முயற்சியை பாதியில் கைவிடுவது, இறைவன் அருள் இல்லை என்று நினைப்பது ஆகியவையே நாம் செய்யும் தவறுகள். எல்லாவற்றிற்கும் ஒரு கால நேரம் உண்டு. மிகுந்த பொறுமை தேவை. முதிர்ச்சி அடையும் பொழுது நாம் நினைத்ததை இறை அருள் கூட்டுவிக்கும். நாம எதையும் கற்பனை செய்து கொள்ளாமல், எதையும் பார்க்காமல் இறுதி வரை பொறுமையோடு முயற்சியை தொடர வேண்டும்.
கீதையில் பகவான் கிருஷ்ணர் கடமை செய்வது மட்டுமே உன் வேலை, அதற்குண்டான பலனை எப்போது, எந்த ரூபத்தில், எவர் மூலமாக உனக்கு அளிக்கப்படும் என்பது இறைவன் கருணையாகும். ஒருவருடைய முயற்சி ஒருபோதும் வீண் போவதில்லை. எல்லா முயற்சிகளும் இறைவனால் கண்டு கொள்ளப்பட்டு அதற்கு உண்டான காலத்தில் நிச்சயமாக நிறைவேற்றி வைக்கப்படும் என்று பகவான் கிருஷ்ணர் பக்தர்களுக்கு உறுதியளிக்கிறார். திருவள்ளுவர் ஒருவருடைய முயற்சி விதியையும் வெல்லும் என்ற கருத்தில் ஒரு குறள் கூறுகிறார். தெய்வத்தான் ஆகாதெனின் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். ஒரு காரியத்தில் தெய்வத்தின் செயல்பாடு இல்லை என்றாலும் நிச்சயம் ஒருவருடைய உடல் உழைப்பால் செய்யப்படும் முயற்சிக்கு அதற்கு உண்டான ஊதியம் நிச்சயம் உண்டு. திருவள்ளுவர் தெய்வத்தினுடைய அருளை காட்டிலும் ஒருவருடைய முயற்சியே முக்கியம் என்று முயற்சியை முன்னிறுத்துகிறார். சில சமயம் விதிவசத்தால் காரியம் தடைப்படலாம், நிறைவேறாமல் போகலாம். ஆனால் அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் முயற்சியை தொடர வேண்டும். ஒரு சின்ன கதைப்பு. வெகு நாட்களாக குருவோடு தங்கியிருந்த ஒரு சீடன், குருவே, வெகு நாட்களாயும் தாங்கள் எனக்கு ஒரு உபதேசமும் செய்யவில்லையே என்று கேட்டான். அதற்கு அந்த குரு, நான் எதையும் உன்னிடம் இருந்து மறைக்கவில்லை அப்பா. காலையில் எழுந்து குளிக்கிறேன், தியானம் செய்கிறேன், தோட்ட வேலை செய்கிறேன், நடைப்பயிற்சி செய்கிறேன், எல்லாம் முடிந்து இரவு தூங்கச் செல்கிறேன். எதையும் நான் உன்னிடம் மறைக்கவில்லை, உன் கண் முன்னால் எல்லாம் செய்கிறேன் என்று பதிலளித்தார் குரு. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.